எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான இந்த தை பௌர்ணமி மற்றும் தைப்பூச திருநாள் நமக்கு இந்த வருடம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த குபேர பௌர்ணமி நன்னாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பணமுடக்கங்களும் தீரணும் அப்படின்னு சொன்னால் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்றைய தினம் நம்ம வீடுகளில் பூஜையில் வைத்து வழிபாடு செய்து எப்படி ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி குபேர பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரி வழிபாடு முறைகள் அனைத்தையுமே கடைபிடிக்கணும், அதுலேயும் இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய தைப்பூசமானது அற்புதமான பிரீத்தி யோகத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் எந்த விஷயங்கள் அனைத்தையுமே மாலை நேரம் விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான இரண்டு தனி விளக்க பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் இந்த பதிவுகளை பார்க்காதவங்க இரண்டு பதிவினுடைய லிங்கையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இப்படிப்பட்ட இந்த அதிசயத்தக்க பௌர்ணமி நாள் நமக்கு இந்த வருடத்தினுடைய முதல் பௌர்ணமி இல்லைங்களா, அதுவே நமக்கு அதிர்ஷ்டமாய் வியாழக்கிழமையோடு அமையுது அப்படிங்கிறதே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில அற்புதமான சேர்க்கைகள் நிகழக்கூடிய நாளின் பொழுது நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு முழு பலன்களையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் மேற்கொண்டாலே போதும், கை மேலே பலன் காத்துட்ருக்கு. இந்த மாலை நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குபேர காலம் வருது இல்லைங்களா, மாலை ஐந்து டு எட்டு அப்படிங்கிறது தான் குபேர காலம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். அப்படி இந்த குபேர காலத்தில் நமக்கு இந்த மாலை பௌர்ணமிக்குண்டான வழிபாட்டையும் சேர்த்து தொடங்கக்கூடிய காரணத்தால் கட்டாயமாக நம்ம வீட்டில் செல்வமழை பொழிவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மாலை பெரும்பாலும் நிறைய பேருடைய வீடுகளில் திருவிளக்கு பூஜை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். ஒரு சிலர் சத்யநாராயண பூஜை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். இல்லை சாதாரணமாக பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம். அதுலேயும் இந்த தை பௌர்ணமியினுடைய சிறப்பே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு முருகப்பெருமானுக்கே உகந்த தைப்பூசமும் இணைந்து வருது. பெரும்பாலும் நிறைய பேர் இந்த தைப்பூச திருநாளின் பொழுது பழனிக்கு பாத யாத்திரை மேற்கொள்வது, பால் காவடி எடுப்பது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அனைத்துமே செய்வாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானிடம் வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறதுக்காகவும் நன்றி செலுத்தக்கூடிய விதத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இப்படி இந்த தைப்பூச திருநாளின் பொழுது முருகப்பெருமானை கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே குழந்தை வரம் வேண்டுவோருக்கு கருப்பை திறப்பதற்குண்டான அருளை முருகப்பெருமான் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால தைப்பூசத்தை பற்றின ஒரு தனி விளக்கப்பதிவு, அதுவும் குறிப்பாக குழந்தை வரம் வேண்டுவோருக்கு எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணுங்கிறத தனியாக தரேன். இப்போ நம்ம இந்த பதிவில் பணம் வீடுகளில் கொளிக்கணும் அப்படின்னு சொன்னால் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருளை வைத்து பரிகாரம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்.
மாலை ஐந்து டு எட்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குபேர காலத்தில் நிறைய பேர் வீடுகளில் லக்ஷ்மி குபேர பூஜையை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? ஒரு சிலர் மேற்கொள்ளலை அப்படின்னு சொன்னால் கூட இந்த பௌர்ணமி நாளின் பொழுது கண்டிப்பாக குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை குபேர காலத்தில் உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த மாலை ஆறு மணி அப்படிங்கிற சமயத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களுடைய சேர்க்கையை கொண்டு வருவது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு பூஜைக்குண்டான தட்டு எடுத்துக்கோங்க. இந்த பூஜைக்குண்டான தட்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா ஒன்று பித்தளையாக இருக்கலாம், மண் தட்டாக இருக்கலாம், இல்லை வெள்ளி தட்டாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம சமையலறையில் சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய எவர் சில்வர் தட்டுக்கள் இடம்பெறக்கூடாது. பூஜைக்குண்டான தட்டை நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் பணப்பெட்டியில் வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பணத்தாள் எடுத்துக்கோங்க. அது ஐநூறுரூவாயும் இருக்கலாம், இரநூறுவாயும் இருக்கலாம், நூறுரூவாயும் இருக்கலாம். நீங்கள் கை விட்டு எடுக்கும் பொழுது எந்த ரூபாய் தாள் வருதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த ரூபாய் தாளை நீங்கள் இந்த பூஜைக்கு உண்டான தட்டுக்கு மேலே வச்சுட்டு இதில் நான் சொல்லக்கூடிய பொருட்களை மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். முதல்ல நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, சமையல் அறையில் நம்ம சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இது பணவசியத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒன்று. அப்படி என்ன ஒரு பொருள்னு கேட்டிங்கன்னா பட்டை. சுருள் பட்டையோ இல்லை நீங்கள் சாதாரணமாக வைத்திருக்கக்கூடிய பட்டை எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் புதுசாக இருக்கக்கூடிய பேக்கெட்லேருந்து எடுங்க. அஞ்சரை பெட்டியில் போட்டு வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை எடுக்க வேண்டாம். தனியாக நீங்கள் பேக்கெட்டில் புதுசாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னாக்கா அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க. இல்லை ஒரு பேக்கெட்டை வாங்கிட்டு இந்த குறிப்பிட்ட பூஜைக்காக ஒரு பட்டையை எடுத்து நீங்கள் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் சமையலுக்கு மீதி இருக்கக்கூடியவைகளை எடுத்துக்கலாம். ஒரே ஒரு சுருள் பட்டை எடுத்துக்கோங்க, இல்லை சாதா பட்டை எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த பணத்தாளுக்கு மேலே வச்சுட்டு இதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் கண்டிப்பாக சேர்க்கணும். பச்சை கற்பூரமும் பட்டையும் ஒரு இடத்துல இணைந்து அது பணத்தோடு சேருது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் பணவரவிற்கு எந்த விதமான தங்கு தடைகளும் இருக்காது. பணம் பல மடங்கு பெருகி கொண்டே இருக்கும். இப்படி இந்த விஷயம் அனைத்துமே செய்துட்டு இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் தட்டுக்கு மேலே வச்சதுக்கப்புறமா அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குபேரருக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லும் பொழுது நாணய அர்ச்சனை மேற்கொள்வீங்க இல்லைங்களா? அப்படி அந்த நாணய அர்ச்சனையை வந்து நீங்கள் ஒரு ஒரு நாணயமாக விட்டு இந்த தட்டுக்கு மேலேயே ஒரு ஒரு நாணயமாக விட்டு நீங்கள் புனுகு தடவி வைத்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக ஒரு நாணயத்தை எடுத்து குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி அர்ச்சித்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம் தான். மொத்தத்தில் நீங்கள் இந்த நாணய அர்ச்சனையை நம்ம வைத்திருக்கக்கூடிய பொருட்களினுடைய தட்டுக்கு மேலே செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாணய அர்ச்சனை எழக்கூடிய இடத்துல குபேரர் ஓடோடி வருவார். அதுலேயும் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பொருட்களுடைய சேர்க்கையை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணமழை பொழிவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா இந்த அர்ச்சனை அனைத்துமே செய்ததுக்கு அப்புறமா இந்த ரூபாய் தாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழிபாடு அனைத்துமே செய்து முடித்த கையோடு அந்த ரூபாய் தாள், பட்டை, பச்சை கற்பூரம் இதை கூட நீங்கள் மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காயும் கிராம்பு மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே கொண்டு போய் நீங்கள் வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த அற்புதமான நாளின் பொழுது நம்ம ரூபாய் தாள் வைத்து வழிபாடு அர்ச்சனை அனைத்துமே செய்து அதை இந்த பௌர்ணமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த பிராணலாக எழுந்து நிற்கக்கூடிய தெய்வத்தினுடைய அருளை பெறக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் கடன் அப்படிங்கிற இருளை விளக்குவதற்காகவே இந்த குறிப்பிட்ட நாளில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரம் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வழிபட்டு அந்த பணத்தை கொண்டு போய் வீட்டோட பணப்பெட்டியில் வைங்க.
அவ்வளோவே தான். இதை நம்ம செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய பண முடக்கங்களுக்கு தீர்வு ஏற்படும். அதே மாதிரி வீண் விரய செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அது அனைத்துமே கட்டுக்குள்ளே வரும். தொழில் செய்யக்கூடியவங்க தொழிலில் நல்ல லாபகரம் ஏற்படணும் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக இந்த குறித்த நாளின் பொழுது அந்த மாலை நேர வழிபாட்டில் செய்யக்கூடிய இந்த ஒரு அற்புதமான பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். கணவனுக்காக மனைவியும் செய்து தரலாம், தவறு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது பரிகாரம் மேற்கொண்டாலே நிச்சயமான பலன்கள் நமக்காக காத்துட்ருக்கு. அதே மாதிரி இந்த பரிகாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா உடல் தூய்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் மாலை விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி கை கால் முகம் எல்லாமே அலம்பிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜைகள் அனைத்துமே மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த குறித்த நாளின் பொழுது பார்வதி தேவி தாயாரையும் சேர்த்து வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சக்தி வெளிப்பாடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி தேவி தாயாருக்குண்டான நாளாக தான் பௌர்ணமி நாளானது பார்க்கப்படுது. குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. ஒரு வெற்றிலைக்கு மேலே ஓம் பராசக்தியே போற்றி அப்படின்னு சொல்லலாம். இல்லை சாதாரணமாக நீங்கள் ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு கூட சொல்லி வழிபடலாம். இப்படி இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இறைவனுடைய பாதங்களை சென்றடையும். கட்டாயமாக நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் வைக்கிறோம் இல்லைங்களா, அதை அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி நாள் வரைக்கும் அப்படியே வைத்திருக்கலாம். அப்படி வைத்திருக்கும் பொழுது அதனுடைய தன்மை மாறுபடுது அப்படின்னு சொன்னாக்க ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து பொருட்களை புதுப்பித்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி நாளின் பொழுது பழைய பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து ஓடுகின்ற நீரில் விட்டுருங்க. ரூபாய் தாளை நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தால் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுதுங்கிறத நீங்கள் உணர்றீங்க அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு பௌர்ணமிகளையும் செய்து நீங்கள் பலன் பெறலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான இந்த தை பௌர்ணமி மற்றும் தைப்பூச திருநாளானது நமக்கு குபேரருக்கு உகந்த வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் நம்ம வீடுகளில் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருளை வைத்து பரிகாரம் மேற்கொள்ளணும். இப்படி இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.